எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வசனத்தை கவனித்து பார்க்கும் பொழுது, தேவனே என் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், என் சிந்தனைகளை சோதித்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று சொல்லி ஆராய்ந்து பாரும் என்று இங்கே சொல்லப்படுவதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த சங்கீதக்காரன் சொல்லும்போது என்னை ஆராய்ந்து பாரும். அநேக சமயங்களிலே நாம் எத்தனையோ காரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறோம். ஆனால் நம்மை நாமே சோதித்து நாம் அறிந்து கொள்வோமேனால் அதுவே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களை குறித்து மற்றவருடைய காரியங்களை ஆராய்ந்து பார்ப்பதை விட தேவனுடைய சமூகத்தில் வந்து தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை சீர்தூக்கி பார்ப்போமேனால் அதுவே மேலானது. ஒரு தெய்வ மனுஷன் தன்னுடைய இருதய அறுவை சிகிச்சைக்கு செல்வதற்கு முன்பதாக அவன் ஆண்டவரிடத்துல கேட்ட காரியம் என்னவென்றால், ஆண்டவரே, இப்படிப்பட்ட இந்த சோதனையான வேதனையான இந்த வியாதின் வேளை எனக்கு ஏன் வர வேண்டும்? நான் என்ன தவறு செய்தேன்? இது தேவனால் வந்த ஒரு தண்டனையா அல்லது சத்ருவால் வந்த ஒரு தண்டனையா என்கிற அந்த ரெண்டு காரியத்தை குறித்து ஆராய்ச்சி செய்யும்படியாக அவருடைய மனம் பேதலித்த போது அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், இது தேவனால் வந்ததோ அல்லது மனுஷரால் வந்ததோ அல்லது சத்ருவால் வந்ததோ, இதை குறித்து ஆராய்ச்சி செய்யாமல் நான் என்னை நான் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவரே என்னை நீர் ஆராய்ந்து பாரும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்பதை சீர்தூக்கி பார்க்க எனக்கு உதவி செய்தருளும். மற்றவர்களை பார்ப்பதை விட நான் என்னை ஆராய்ந்து பார்ப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவருடைய நாமத்தில் தெய்வ சமூகத்தில் வரும் பொழுது நம்மை உணர வைப்பது யாரென்றால் பரிசுத்த ஆவியானவர். அநேக சமயங்களிலே நாம் நம்மை குறித்து உயர்வாக எண்ணுவதுண்டு, தவறல்ல. ஆனால் அதே வேளையில ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில உள்ள உறவிலே ஏதாவது விரிசல் காணப்பட்டால் அவைகளை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவது நல்லது. வேதம் நமக்கு சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் பாக்கியவான் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த நாட்களிலே பொதுவாக நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம் ஏனால் அது நன்றாக இருக்கும். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, தானியேலுடைய புத்தகத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கர்த்தர் தராசில வைத்து நிறுத்தி பார்த்தார். பெல்சாத்சார் எனப்பட்ட ஒரு ஒரு மனுஷன் அவன் தேவனுக்கு விரோதமாக தவறு செய்த பொழுது தேவனுடைய ஆலயத்திலே பயன்படுத்தப்படக்கூடிய அந்த பொற்பாத்திரத்தை அவன் தீட்டுப்படுத்தின பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து அவனுக்கு அவன் செய்த தவறுக்கு ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே அவன் செய்த தவறுக்காக சுவரிலே எழுதின எழுத்து மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். அந்த எழுத்தினுடைய காரியம் அவனுக்கு புரியவில்லை. அப்பொழுது கர்த்தர் சொன்னார், தேவன் உன்னை நிறுத்து பார்த்து உன் வாழ்க்கையிலே குறைவு காணப்பட்டபடினாலே உன்னுடைய ஸ்தானத்திலிருந்து அவர் கீழே தள்ளினார் என்று சொல்லி வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலும் கூட நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. அதே வேளையிலே நாம் நம்மை சரியாக நிதானித்து அறியாதிருப்போம் எனால் கர்த்தர் நம்மை நிறுத்து பார்க்கும்போது நாம் குறைவு காணப்பட்டால் நம்முடைய ஸ்தானத்தில் நம்மை கீழே தள்ளுவார். ஆகவே நீ தராசில வைத்து நிற்கப்பட்ட பொழுது குறைவு காணப்பட்டாய். நீ குறைவு காணப்பட்டபடினாலே உன் ஸ்தானத்திலிருந்து எடுத்து உன் ஸ்தானத்தை அடுத்த ஒரு ராஜாவுக்கு கொடுப்பார் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஸ்தானத்தில், கர்த்தர் நமக்கு கொடுத்த குடும்பத்தில், கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையிலே நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை மற்றவர்கள் சொல்வதை விட நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயந்திருக்கப்படும் என்று வேதம் சொல்கிறபடி இந்த நாட்களையும் கூட மற்றவர்கள் நம்மை குறித்து சொல்வதை விட்டு நாம் நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம் எனால், ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழி என்று உண்டோ என்று ஆராய்ந்து பாரும் என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் கர்த்தருக்கு திரும்புவோம் எனால் கர்த்தர் நமக்கு நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான ரெண்டு பிள்ளைகளை நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நம்மை நாமே சோதித்தறிந்தால் நாம் நியாயந்திருக்கப்படும். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.